Agananuru padal. பாலை காதலரின் பிரிவுத் துயரம். திணை: பாலை. துறை: பிரிவிடை. வேறுபட்ட தலைமகளை தோழி வற்புறுத்தியது. பாடியவர்: ஆமூர்க் கவுதமன் சாதேவனார். பாடப்பட்டவர்: தலைமகள். தென்கழி விளைந்த வெண் கல் உப்பின் கொள்ளை சாற்றிய கொடு நுக ஒழுகை உரனுடைச் சுவல பகடு பல பரப்பி உமன் உயிர்த்து இறந்த ஒழிகல் அடுப்பின் வடி உறு பகழி கொடு வில் ஆடவர் அணங்குடை நோன் சிலை வணங்க வாங்கி பல் ஆண் நெடுநிரை தழீஇ கல்லென் அரு முனை அலைத்த பெரும் புகல் வலத்தர் கனை குரற் கடுந் துடிப் பாணி தூங்கி உவலைக் கன்னியர் உன் புழுக்கு அயரும் கவலை. காதலர் இறந்தனர் என அவலம் கொள்ளல் மா காதல் அம் தோழி. விசும்பின் நல் எரு சிலைக்கும் சேண் சிமை நறும் பூஞ் சாரற் குறும் பொறை குணாஅது வில் கேழு தட கை வெல் போர் வானவன் மீஞிறு மூசு கவுள சிறு கண் யானைத் தொடியுடைத் தட மருப்பொடிய நூறி கொடுமுடி காக்கும் குருகுகன் நெடு மதில் சேண் விளங்கு சிறப்பின் ஆமூர் எய்தினும் ஆண்டு அமைந்து உறையுநர் அல்லர் நின் பூண் தாங்கு ஆகம் பொருந்துதல் மறந்தே. தெளிந்த உப்பளத்தில் விளைந்த வெண்மையான கல் உப்பை அதிக விலைக்கு விற்கும் வண்டிகள் வலிமையான எருதுகளால் இழுக்கப்படுகின்றன. உமணர்கள் மூச்சிரைக்க உப்பை விற்று திரும்புகையில் அவர்கள் பயன்படுத்திய அடுப்புகள் பாழடைந்து கிடக்கின்றன. அழகிய அம்புகளை உடைய வில்லாளிகள் தங்கள் விற்களை வளைத்து பல பசுக்களைக் கவர்ந்து செல்கிறார்கள். அவர்கள் கல்லென்ற ஒலியுடன் போர்க்களத்தில் ஆரவாரம் செய்கிறார்கள். பெரிய புகழையும் வலிமையையும் உடைய அவர்கள் போர் முனையில் எதிரிகளை விரட்டுகிறார்கள். அவர்கள் உரத்த குரலில் துடியை அடித்து தலை நிறைய உவலைப் பூக்களைச் சூடி ஊன் புழுக்கை உண்ணும் கவலையில் இருக்கிறார்கள். உன் காதலர் இறந்துவிட்டார் என்று நீ வருந்த வேண்டாம். வானத்தில் இடி முழங்கும் உயர்ந்த மலைகளையும் நறுமணம் வீசும் பூஞ்சோலைகளையும் சிறிய மலைகளையும் கொண்ட கிழக்குத் திசையில் வில்லேந்திய வீரர்கள் வாழ்கிறார்கள். வான் என்னும் தலைவன் வண்டுகள் மொய்க்கும் கன்னங்களையும் சிறிய கண்களையும் உடைய யானைகளை உடையவன். அவன் யானைகளின் தந்தங்களை உடைத்து உயர்ந்த மதில்களைக் காக்கிறான். அத்தகைய சிறப்புமிக்க ஆமூருக்குச் சென்றாலும் உன் காதலர் அங்கே தங்கமாட்டார். உன் பூண்களை தாங்கும் மார்பை மறந்து அவர் இருக்கமாட்டார். விரைவில் திரும்பி வந்து உன்னை சேர்வார். ஆகையால் வருந்தாதே.
இது ஒரு தலைவன் தலைவியைப் பிரிந்து பொருள் தேட செல்லும் காட்சியை விவரிக்கிறது. உப்பு விளைவிக்கும் இடத்தில் வண்டிகளில் உப்பு மூட்டைகளை ஏற்றி செல்கிறார்கள். வலிமையான வீரர்கள் வில்லேந்தி ஆநிரைகளை ஓட்டி செல்கிறார்கள். அவர்கள் போரில் வல்லவர்கள், ஆமூருக்குச் சென்றாலும் அங்கு தங்க மாட்டார்கள். காதலர் பிரிவால் வருந்த வேண்டாம் என்று தோழி தலைவிக்கு ஆறுதல் கூறுகிறாள். தலைவன் விரைவில் திரும்பி வந்து உன்னை சேர்வான் என்கிறாள்.